எந்த ஒரு சாம்பார் பொடியும் சேர்க்காம ஒரு சூப்பரான வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வச்சு ஒரு சாம்பார் ரெசிபி உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் சூடானது எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நாலு பீன்ஸு, ஒரு கேரட்டு, ரெண்டு டைப் ஆஃப் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். பச்சை கத்திரிக்காயும் உஜாலா கத்திரிக்காயும் ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட் சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா லைட்டாக மஞ்சள்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் பருப்பு வேக வச்ச தண்ணியும் சேர்த்துருக்கேன். குழம்பு நல்லா கொதி வரும்போது நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி. பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் வேணால் நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடை மசாலா எதுவுமே தேவையில்லை. வீட்டில் உள்ள சா குழம்பு மிளகாத்தூள் மட்டுமே போதும். உங்களுக்கு தேவையான மாங்காய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.